ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிராக நேசிக்கின்ற உறவு உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்று உனக்கு தெரியுமா தங்கமே? அதை சொல்கின்றேன் கேள். நீ எண்ணுகின்றாய், நான் அறியாமலோ தெரியாமலோ செய்த தவறுக்காக யாரோ சாபம் விட்டு இருப்பார்களோ, அதனால்தான் என் வாழ்க்கை இவ்வளவு துன்பம் அடைகிறதே என்று. உன் மனதில் வந்த அந்த கேள்விக்கு நான் இப்போது பதில் தருகின்றேன் தங்கமே. சாபம் என்பது உன்னை அழிக்க வந்த தண்டனை அல்ல, அது என் கருணையின் ஒரு சைகை. தவறை உணர்ந்து மனம் மாறினால் அந்த சாபமே உனக்கு பரிசாக மாறும். உண்மையுடன் அழும் பிள்ளையின் கண்ணீர் வானத்தை கூட அசைக்க வல்லது. தீயவன் தனது சாபத்திலேயே சிக்கிக் கொள்வான், ஆனால் நல்லவன் என் அருளால் எப்போதும் மீட்கப்படுவான். தங்கமே, நீ உண்மையோடு நடந்தால் எந்த ஒரு சாபமும் உன்னை கட்டி போடாது. நான் உன் அருகே இருக்கின்றேன், அதனால் அஞ்சாதே. நீ நேசிக்கின்ற உறவு உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்ற சந்தேகம் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. நான் மட்டும்தான் அவரை நேசிக்கின்றேன், நான் மட்டும் அவரை நினைக்கின்றேன். நினைத்து கொண்டே இருப்பதால் என்னால் சரியாகவே சாப்பிட முடியவில்லை, சரியாக உறங்கவும் முடியவில்லை. எப்பொழுதும் அவருடைய ஞாபகம் என்னுடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நான் மட்டும்தான் அவரை நினைக்கின்றேனா, அவர் என்னை நினைப்பாரா என்ற சந்தேகம் உனக்குள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. ஆனால் நீ நினைப்பது போல் இல்லை. நீ நேசிக்கின்ற உறவும் உன்னைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றது. அதுவும் நீ நினைப்பது போல் அல்லாமல் உன்னை விட உயர்வாகவே அந்த உறவு உன்னை நேசிக்கின்றது தங்கமே. நீ எந்த அளவிற்கு கஷ்டப்படுகின்றாயோ அதைவிட அதிகமாகவே அந்த உறவு உன்னை நினைத்து கஷ்டப்படுகின்றது. வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு முடிவையும் எடுத்துவிட்டது. ஆனால் சொல்ல சில கால தாமதம் ஆகின்றது. கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சொல்லி விடுவார் தங்கமே.
அதுவரையிலும் பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் மாற்றி காட்டுகின்றேன். நீ நேசிக்கின்ற உறவு உனக்கு மட்டும்தான் தங்கமே. அவர் மனதளவில் நீ மட்டும்தான் இருக்கின்றார். உன்னை மட்டும்தான் அவர் நினைக்கின்றார். உன்னை உயர்வாகத்தான் எண்ணிக்கொண்டு இருக்கின்றார். நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.